ஓகே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W E I A S Academy. ஒரு சில மதிப்பிற்குரிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மாணவர்கள் நம்மகிட்ட ரிப்பீட்டடாக யூடியூப் கமெண்ட்ஸ்லையும் வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம்லையும் பர்சனலாக என்ன என்ன கேட்குறாங்க அப்படின்னா, sir T N P S C group four examination நமக்கு ஜூன் மாதம் வரப்போகுது சார். இதுக்கு நடுவில் நமக்கு வந்து எலெக்ஷன்ஸ் இருக்குது, அதுக்கான ரிசல்ட்ஸ் இருக்குது. ஸோ இதனால் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் போஸ்ட்போன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இதை பற்றி வீடியோ பதிவு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடாக கேட்குறனால இந்த வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். அதே போல் வந்து குரூப் நோட்டிஃபிகேஷனை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நான் தனி ஒரு வீடியோ பதிவு நான் தரேங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பதிவில் குரூப் ஃபோர் பற்றி நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து என்ன பொறுத்த வரைக்கும் my personal opinion என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். ஓகேங்களா? இந்த மாதம் வரைக்கும் பொறுமையாக இருங்க, பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து சார் நான் இப்போ தான் சார் பிகினரு, ஸோ கொஞ்சம் அதாவது போஸ்ட்போன் ஆகிற மாதிரி கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் படிக்க டைம் இருக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன தெரியுமாங்க சொல்கிறேன், இப்போ இருக்கிற நிலைமை என் அதாவது என்னோட புரிதலுக்கு நான் சொல்கிறேன். எப்போடா எக்ஸாமினேஷன் வரும், எப்படி எப்போ எப்போ கிளியர் பண்ணிட்டு, ஏன்னா ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான் இதுக்கு, ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான், இரநூறு கொஸ்டின் அழகாக நம்ம நல்லா கட் ஆஃப் எடுத்துட்டோம், நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தஞ்சு அது மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா அழகாக நமக்கு நம்ம அழகாக கவுன்சிலிங் போயிட்டு நமக்கு வேணுங்கிற போஸ்டிங் எடுத்துகிட்டு எப்போடா நம்ம எக்ஸாம் வரும், எப்போடா வந்து போஸ்டிங் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலமை தான். அதாவது அந்த ஒரு திங்கிங்கில் தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது இன்னும் அது வந்து போஸ்ட்போன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னும் அடுத்துக்கான ரிசல்ட்ஸ் இருக்குது. சரிங்களா? எக்ஸாம் வந்து அது கம்ப்ளீட் பண்ணி அதுக்கான ரிசல்ட்ஸ் இருக்குது. அதனால் எக்ஸாமினேஷன் நடந்துட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ குரூப் ஒன் இருக்குது, குரூப் டூ இருக்குது. ஸோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இருக்குது. ஸோ I think so ஒரு ஒரு எழுபதுலேருந்து எண்பது நாட்கள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் வந்து உட்காந்து படிக்க ஆரம்பித்தாலும் கிளியர் பண்ணுறதுக்கு அதிக அளவிலான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது போஸ்ட்பாண்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி தெரில. ஸோ போஸ்ட்பாண்ட் ஆகுமா இல்லை வந்து அது வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்து பார்க்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் my personal opinion அதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ பதிவு முடிச்சுக்கிறேன். அப்படி போஸ்ட்பாண்டெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணிடுவாங்க கண்டக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் தான் நான் கொடுக்கல. பட் இது இது ரிலேட்டட் கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஸோ இது ப்ளீஸ் don't confuse, ஓகேங்களா? ஸோ எப்படியும் நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வரதான் போகுது. நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க, எப்படியும் group four group four group four examination notification விட்டுட்டாங்க. எப்படி நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ண தான் போகிறாங்க. அதுக்கு நீங்கள் தயாரா அப்படிங்கிறத பற்றி மட்டும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேர் சார் நான் கிட்டத்தட்ட நாலு வருஷம் படிக்கிறேன், சரியாக உட்காந்து சரியான ஒரு புரிதலில், சரியான ஒரு பயிற்சியில், சரியான ஒரு முயற்சியில், சரியான ஒரு வழிகாட்டத்தில் படிச்சிருந்தேன் என்னால் கிளியர் பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு வருஷமும் நான் நினைக்கிறேன் சார், ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் நான் ரிசல்ட் வந்தப்போ நினைக்கிறேன் சார், நல்லா நல்லா படிச்சிருந்தா நல்லா எழுதியிருந்தா கிளியர் பண்ணியிருந்திருக்கலாமே, நம்மளும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் போல் கிளியர் பண்ணியிருந்திருக்கலாமே சார், என்னை விட சின்ன ப சின்ன சின்ன பசங்கள்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? வருத்தப்படுறது விடுங்க, வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கங்க.
பயன்படுத்திக்கோங்க. அதே போல் சரி இப்போ இந்த எலெக்ஷன்ஸ்னால வேறு ஏதாவது வந்து போஸ்ட்போண்ட் ஆயிருக்கா, அதை பற்றி தான் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் அதை பற்றி இன்னும் கிளாரிஃபை பண்ணல, அனலைஸ் பண்ணல. ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு ஏதாவது தெரிஞ்சால் நானும் சொல்கிறேன். ஓகே, ஸோ படிக்கிற வழியை பாருங்கள், அதுதான் நான் சொல்வேன். ஓகே, ஸோ தேங்க்யூங்க.